ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கிறது இந்த ஏப்ரல் மாதம்? ரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கான். அப்போது ஏப்ரல் மாதம் கொஞ்சம் டைட் நிலைமை தான் உங்களுக்கு. ரொம்ப நாள்லாம் கிடையாது, இதை விட நல்ல காலம்னு ஒன்று கிடையாது. ஏன்னா பதினொன்றாம் வீடுங்கிறது உபஜய பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக போல அந்த தொழிலை வெற்றி பெற வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாத பதிவு எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று சொல்லிடுறேன். ஒவ்வொரு பதிவும் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறீங்க, ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, எனக்கு இப்போ எங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி சொல்கிறீங்க, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரிஷபம்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் கிணத்துல குதிச்சிடுறீங்க, அப்படி பண்ணக்கூடாது. ரிஷபத்துக்கு மேலே என்ன டைட்டில் போட்டிருக்கு? சனி பயிற்சி பலனா, குரு பயிற்சி பலனா, ராகு கேது பயிற்சி பலனா, மாதாந்திர பலனா, வாராந்திர பலனா? தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த வாரம்னு பார்க்கும்போது அது வேற, மாதம்னு பார்க்கும்போது வேற, வருஷம்னு பார்க்கும்போது அது வேற. அது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த வருடத்தினுடைய இலக்கு என்ன? லேண்டு வாங்குறது. இந்த வாரத்தினுடைய இலக்கு பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சு வைக்கிறது, அவ்வளோதானே. இந்த வருடத்தின் இலக்கை இதாக சொல்ல முடியாது, பத்தாயிரம் வாரத்தின் இலக்கா லேண்டு வாங்குறத சொல்ல முடியாது. அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் டைட்டில் பார்த்துட்டு பாருங்க, இது என்னுடைய வேண்டுகோள். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கிறது இந்த ஏப்ரல் மாத பலன்கள்? ஏப்ரல் மாதத்தில் ஓரர்த்த ஜாமத்தில் என் ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா. அப்படி வாங்க குருஜி, இப்பதான் நல்லா இருக்கு. ஆ ரொம்ப நாள் ஆச்சு பாட்டு பாடி. கடைசியாக நாம் பாட்டு பாடிக்கொண்டே குளித்த நாளை எண்ணி நான் நினைத்து பார்க்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் பாருங்களேன், யாராவது ரசித்து குளிக்கிறோமா? கிடையவே கிடையாது. போகிறோம் டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ். இதை நான் அடிக்கடி நிறைய பதிவுகளில் வலியுறுத்துறேன். முதல்ல உங்களை நீங்கள் ரசிங்க. நிறைய பேர் நம்மளை நம்ம ரசிக்கிறதே கிடையாது. நம்மளுடைய உலகம், நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய சாப்பாடு, இதெல்லாம் தயவுசெய்து ரசிங்க. உங்களை மாதிரி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு இருக்கிறார். ராசியில குரு வந்து என்ன பண்றாருன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார். வக்கரம் பெற்ற செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால தனஸ்தானத்துல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கான். அப்போ ஏப்ரல் மாதம் கொஞ்சம் டைட் நிலைமை தான் உங்களுக்கு. ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஏப்ரல் பத்து வரைக்கும் தான். ஏப்ரல் பத்து முடிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். அதுக்கப்புறம் சரியாயிடும். இப்போ முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, ஏப்ரல் ஒன்றுலேருந்து இந்த ஏப்ரல் பதினாலு வரைக்கும் ஐந்து கிரக சேர்க்கை பதினொன்னுல. அடடடடடா, இதை விட நல்ல காலம்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை விட நல்ல காலம்னு ஒன்று கிடையாது. ஏன்னா பதினொன்றாம் வீடுங்கிறது உபஜயஸ்தானம். நீங்க எதை நினைச்சீங்களோ அது நடக்கும். குறி வச்சா எற மிஸ் ஆகாது. அதுதான் அதான் மேட்ரு. வேட்டையன் மாதிரி தான் நீங்கள் குறி தப்பக்கூடாது. என்ன குறி வச்சா எற மிஸ் ஆகக்கூடாது. அதுதான் வந்து பெரிய விஷயமே. ஸோ பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய பதினொன்னில் இத்தனை கிரகங்களுமாக சேர்ந்து உங்களுக்கு என்ன பலன்களை தருகிறார்? லாபங்களை அளித்திருக்கிறார். லாபங்கள்.
பதினொன்றாம் இடம் என்பது லாப உபஜயஸ்தானம். அதனால் எதுலேயுமே வெற்றியை தருகிறார். ஒரு தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக போல அந்த தொழிலை வெற்றி பெற வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா தொழிலில் புதிய இன்னோவேஷன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். புதிய innovations, new thinking, new possibility மாதிரி தான் நியூ இன்னோவேஷன்ஸ். அந்த இன்னோவேஷன்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அந்த பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள். ஸோ ஐந்து கிரகங்களும் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் இருப்பது ஆகச்சிறந்த வெற்றி. எல்லாருமா இருக்காங்க. அந்த பதினொன்னிலிருந்து ஐந்தாம் பார்வையா ஏழாம் பார்வையா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க. முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க அத்தனை பேருக்கும் குழந்தை, புத்திர சந்தானம், குழந்தை பிறக்க போகுது. சார் மேஷராசிக்கு அதான் சொன்னீங்க, மேஷராசிக்கு ஐந்து கூடிய உச்சம் பெற்று குழந்தை பிறக்க போகுது. உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே எல்லாருமே ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார்கள். அப்போ இறை சம்பந்தப்பட்ட அனுகிரகங்கள் எல்லாம் கிடைக்கும். கடவுளோட ஸ்ட்ரெயிட்டா டெய் ஸ்ட்ரெயிட் டீலிங், என்ன சர்க்காரோட நேரடி தொடர்பு மாதிரி தான் கடவுளோட நேரடி தொடர்பு உங்களுக்கு. அதெல்லாம் நடக்கும். கடவுள் சம்பந்தப்பட்ட அனுகிரகங்கள் தான் பெண்டிங் வச்சிருக்கேன், அதாவது பரிகாரம் இது பண்ணணும்னு நினச்சேன், பிரார்த்தனை பண்ணணும்னு நினச்சேன், மிச்சம் எல்லாம் சரியாயிடும். ஐந்தாம் இடம் என்பது பிள்ளைகளுடைய ஸ்தானம், குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய வளர்ப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த இதில் ஐந்தாம் இடத்தை எல்லாரும் பார்க்கும் பொழுது நான்கு கூடிய சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் அமர்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டிலே நா நான்கு கூடிய சூரியன் உச்சம் பெற்று அமர்வது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னா, நாலு கூடியன் உச்சம் பெற்றது சந்தோஷம்தான், ஆனால் பன்னெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு கூடியவன்னா யாரு? நாலு கூடியவன்னா யாருன்னா உத்தியோ உத்தியோகம், அதாவது நமக்கு வந்து உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்றவை தரக்கூடியவர் தான் இந்த நாலு கூடியவர். இந்த நாலு கூடியவன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் அமரும் பொழுது என்ன ஆகிறது? மேஷத்தில் உச்சம் பெறும்போது ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கிறது. அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறதுல தான் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு எளிதில் கிடைக்காது. நான்கு கோடின்னு உச்சமே பெற்றிருந்தாலும் ஆனால் பன்னிரெண்டாம் இடத்து சார் என்ன சார் கேபிஐ மாதத்தில் போய் இப்படி சொல்கிறீங்க, இந்த மாதம் தான் ப்ரமோஷன் லிஸ்ட் வரப்போகுது, வரப்போகுது உங்கள் பேர் வரப்போகுது, எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதம் ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரும். அது நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருக்கீங்களோ அடுத்த போஸ்டிங்கில் உங்கள் பேர் வரும். ஒரு காலத்தில் நான் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணும்போது அந்த ப்ரமோஷன் லிஸ்ட்டில் பேர் இருக்கான்னு தேடுற சுகம் இருக்குது பாருங்க, சுகமே சுகம். அதில் நமக்கு ஒரு ஃபோன் பறக்கும் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக. யாருக்கு வந்துச்சுன்னு தெரியறதை விட யாருக்கு வரலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ரொம்ப ஆசையாக இருக்கும். உண்மையிலே இந்த நண்பன் படத்தில் சொல்லுவாங்க, உங்கள் ஃப்ரெண்டு பா பாஸ் இதுக்கு ஃபெயில் ஆகிறத விட பாஸ் ஆனால் தான் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு. அது எவ்வளோ பெரிய உண்மையான வார்த்தை தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டு யாருக்காவது ஒருத்தருக்கு ப்ரமோஷன் வரலன்னா ஐயோ பாவம் வரல, வருத்தப்படுறியா சந்தோஷப்படுறியாடா, எனக்கும் வரல அவருக்கும் வரல, அப்பாடா நமக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான், அடுத்த மூணு வருஷத்துக்கு யாரும் நம்மளை கிண்டல் பண்ண மாட்டாங்க. என்னப்பா இன்ஜினியரா சேர்ந்தியா, இன்ஜினியராகவே இருக்கியே, நான் மட்டுமா இன்ஜினியரா இருக்கேன், இந்த இவனு தான் இன்ஜினியராகவே இருக்கான். ஆறுதல் படுறதுக்காக ஒரு ஆள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்கு கோடியின் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது ப்ரமோஷன் தன்னால் தேடி வரும்.
ஸோ அப்போது அந்த அந்த நாலாம் இடம் என்பது வண்டி வாகனம். சில பேர் வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. பார்த்தீங்கன்னா இந்த கஜினி படத்தில் வர மாதிரி தான் இந்த அம்பாசிடர் ஃபோட்டோ வச்சு இப்படி இப்படி திருப்பி திருப்பி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது. சார் சந்தோஷமே அதில் தான் இருக்குது. நீங்கள் ஆடி பெஞ்ச் வாங்குறது சந்தோஷம் நினச்சிங்கன்னா லூசுப்பே, அவன் சொல்கிறதுலாம் கேட்காதீங்க. அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சில பேர் மொத்த காசு கொண்டு போய் காரில் நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஏன்டா அப்படி, அதுக்கு ரெண்டு வீடு வாங்கிடலாம். சிம்பிளாக யோசிங்க, சின்ன வாழ்க்கை கிடைச்சபடி வாழுங்க. ஆனால் நம்ம பெருசாக யோசிக்கிறோம். அந்த கார் வாங்குற விஷயம் சின்ன காராக இருந்தாலும் சில பேர் வரு வருத்தப்படுவாங்க, நான் வாங்கினதே ஒரு சாதாரண காரு, ரெண்டு லட்ச ரூபா காரு, அதை போய் நான் எப்படி பெருமையாக சொ ஏன் என்ன பெருமையாக சொல்லக்கூடாது? நான்லாம் எனக்கெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சா கூட அதை பெருமையாக சொல்லுவேன். கார் நீங்கள் உழைச்சி நீங்கள் வாங்குற ஒன்று ஒன்றும் உலகத்தின் பொற்காசு. அது நீங்கள் முதல்ல அவன் என்னங்க நமக்கு மார்க் மார்க் போடுறது? என்னோட ஸ்டேட்டஸ் பார்க்குற என் ரசிகர்களுக்கு தெரியும். எஸ்ஜே சூர்யாவுடைய டைலாக் மாதிரி தான். உங்களுக்கு ஃபேவரட் டைலாக் எது? அவன் கிடக்குறான்டா ஒன்று சொல்லுவார். அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் காயம் கட் பண்ணிடுவார். அதனால அவன் கிடக்குறான்டா அப்படின்னு சொல்லி திட்டுவார். அந்த மாதிரி எவன் சொல்கிறதையும் கேட்காதீங்க. ஏதோ ஒரு கார் மொத்தத்தில் நம்ம மிடில் கிளாஸ் மக்களோட கனவு என்ன, நம்ம ஒய்ஃபை பக்கத்தில் உட்கார வச்சு, பல பேர் எந்த ஒய்ஃபுன்னு தெரியாமல் சுத்திட்டு இருக்கான், உங்கள் ஒய்ஃபு தான் சொல்கிறேன். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் பக்கத்தில் உட்கார வச்சு அப்படி ரவுண்டு, அதுதான் இது. இந்த மாதிரி சின்ன சின்ன மகிழ்ச்சியெலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கால் கிரவுண்ட் இடமா இருந்தாலும் ஒரு இடம் வாங்குவீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையை ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரா வச்சிருக்கிறவங்களாம் சந்தோஷமா இருக்கானா? கிடையாது. மெர்சிடிஸ் பெஞ்ச் வச்சிருக்கிற சந்தோஷமா இருக்கானா? கிடையாது. காலைல எந்திரிச்சு ரெண்டு இட்லிக்கு சட்னி கூட தொட்டு தொட்டு சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்கிறான். கஞ்சி தான் குடிச்சிட்டு இருக்க வந்திருக்கான். அவனை விட நம்ம யாரெல்லாம் கஷ்டப்படுறோன்னு சொல்லுமோ அவன் நல்லா கருவாடு மீன் சிக்கன் ஜம்முன்னு சாப்பிட்றான், ஜாலியாக இருக்கான். வாழ்க்கை என்பது பணத்தினால் அல்ல, நிறைவினால் இருக்கிறது. நான்கு கோடி பன்னிரெண்டில் மறையும் பொழுது ப்ரமோஷன் ஏற்படுகிறது, வீடு வண்டி வாகனம் போன்றவை ஏற்படுகிறது. அதனால கொண்டாடுங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிச்சு கொண்டாடுங்க, அவ்வளவுதான். அவர் மாதிரி நான் ஆகலையே, அவன் கிடக்குறான்டா, அவ்வளவுதான், விட்டுருங்க. யாரு கூட உங்களை பெஞ்ச் மார்க் பண்ணாதீங்க, நீங்க யூனிக். அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் நான் பாருங்க, என் கூட நான் யாருமே கம்பேர் பண்ணிக்க மாட்டேன். இவர் மாதிரி அவர் மாதிரிலாம் கம்பேர் பண்ண மாட்டேன். காயமுக்கு தெரியும், நான் எவர் மாதிரியும் கம்பேர் பண்ணிக்க மாட்டேன். யூனிக்காக இருங்க. மேபி அவனை என்னை பார்த்து பழகிக்க சொல்கிறா, நான் அவனை பார்த்துலாம் பழக மாட்டேன் அப்படின்னு இருக்கணும் உங்கள் ஸ்டைல். ஏன்னா இன்னொருத்தரை பற்றி யோசிக்கும் போது நமக்கு டென்ஷனே வருது. இவர் மாதிரி பணக்காரன் ஆக முடியலையே, இவர் மாதிரி நமக்கு வான் இல்லைன்னா இல்லை இல்லை போ, அவள்தான். ஸோ அப்போ பதினொன்றாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது வெற்றியை தருகிறது. உங்களுக்கு சூரியன் வருகிற போது ப்ரமோஷனை தருகிறது. எல்லாம் சூப்பர் தான். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு பண விஷயம் எல்லாம் செட்டில் ஆகுது. ஆக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கான பொன்னான மாதம். அப்புறம் அந்த ஓப்பனிங் சாங்குக்கு என்ன சார் லீடு? அதான் ஏப்ரல் மாதத்தில் ஒரு அது அந்த உங்க ஜன்னல் ஒரு நிலாவை நீங்க பார்க்க போறீங்க. காரணம் என்ன, ராசியில குரு உட்கார்ந்து ஏழை பார்க்கிறார் இல்லையா, அதனால உங்களுடைய யாரை பார்க்க போறீங்க? வாழ்க்கை துணையை நீங்கள் பார்க்க போறீங்க. மிக அற்புதமான ஒரு மாதமாக அமையும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ்பெற்ற நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர பெயர்ச்சி யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.